அண்ணே, எனக்கு கண்ணாடி கிளாஸ்ல ஒரு டீ கொடுங்க. பேப்பர் கிளாஸ்ல குடிச்ச கேன்சர் வருமாம்ல. சரிப்பா, வேற ஏதாவது வேணுமா? அப்படியே ஒன் பாக்கெட் கோல்ட் ஃபில்டர் கொடுங்கண்ணா.
ஏம்மா, போன மாசம்தான உனக்கும் உன் கணவருக்கும் விவாகரத்து வழங்கி தீர்ப்பு கொடுத்தேன். மறுபடியும் வந்து சேர்த்து வைக்க சொல்றீங்க. ஏன், என்னாச்சு?
அந்த ஆளு என் கண்ணு முன்னாலே சந்தோஷமா சிங்கிளா சுத்தி திரியறான் சார். அதை என்னால சகிச்சுக்க முடியல.
என்னங்க, சொர்க்கத்துல புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து வாழ முடியாதாமே, அது உண்மையா?
அதனால தாண்டி அதுக்கு பேரு சொர்க்கம்.
ஏங்க, நீங்க சைவமா இல்ல அசைவமா?
நான் முட்டை மட்டும் சாப்பிடுவேன். மத்தபடி நான் சைவம்தான்.
ஓ அப்படியா? நான் கொஞ்சம் பொறுமையா இருந்து அது வளர்ந்த அப்புறம் சாப்பிடுவேன். மத்தபடி நானும் சைவம்தான்.